சங்கராபுரம் பகுதியில் முன்னாள் இராணுவ வீரர்களின் கார்கில் நகர் நுழைவாயில் திறப்பு விழா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் காட்டுவனஞ்சூர் எல்லையில் முன்னாள் படைவீரர்கள் குடியிருப்போர் பகுதியில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு முன்னாள் இராணுவ வீரர் கேப்டன் எல் ஆறுமுகம் அவர்கள் தலைமையில் அவில்தார்கள் உத்திராபதி, ஜாகிர் உசேன், தனவேல், நாயக் காளிமுத்து, ராதாகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலையில் தேசிய கொடியை ஏற்றி கார்கில் நகர் நுழைவாயில் திறப்பு விழா செய்யப்பட்டது. மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று ஆமாண்டு இந்தியா பாகிஸ்தான் போரில் தங்களது உயிரை பணயம் வைத்து போர் புரிந்த முன்னாள் இராணுவ வீரர்கள் நாயக் கணேசன், அவில்தார்கள் கோவிந்தசாமி, கலியமூர்த்தி, பாண்டுரங்கன், பாலசுந்தரம், கருப்பன், சுப்பிரமணி, பன்னீர்செல்வம், ராமு, அந்தோணி, வேலுமணி, ராமர் மற்றும் முன்னாள் படை சுபேதர்கள் மரிய ஜோசப், கண்ணன், சின்னதுரை, அந்தோணி நாயக், சீனிவாசன் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட முன்னாள் படைவீரர்கள் நலசங்க செயலாளர் சுபேதார் ஜெயக்குமார் மற்றும் முன்னாள் இராணுவ வீரமங்கையர்கள், இந்நாள் படைவீரர்கள், அவருடைய குடும்பத்தினர்கள் என்று இந்நிகழ்ச்சியில் சுமார் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். சங்கராபுரம் தாலுகா செய்தியாளர் நூர் முகமது.